S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பரம்பு மலைக்கும் பாண்டியர்களின் தேசமான மதுரைக்கும் கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. முல்லைக்கு தேரை கொடுத்தான் பாரி அப்படிங்கிறத பாணர்கள் சமவெளி முழுவதும் பாடி திரியிறாங்க. ஏன் அப்படி பாடுறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை பாரி கிட்ட கபிலர் கேட்கிறாரு. அதனுடைய முழு கதையையும் பத்தி பாரி எடுத்து சொல்றாரு. கதையை கேட்டதுக்கு அப்புறமா கபிலர் சொன்னாரு, நிலமெங்கும் உன்னுடைய புகழ பரப்பக்கூடிய குறியீடு இதுதான் பாரி அப்படின்னு பாரியை பத்தி பெருமையா பேசுறாரு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த மதுரையில என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். திரையர்களும் பரம்பு வீரர்களும் சேர்ந்து பாண்டியர்களினுடைய துறைமுகத்தை முழு முற்றா தீயில இரையாக்கினாங்க. அப்படிப்பட்ட மதுரை இன்று எரிந்தது மட்டுமல்லாமல் அவங்களுடைய வஞ்சமும் சேர்ந்து எரிந்து கொண்டிருந்தது. வைப்பூர் துறைமுகம் பற்றி எரிஞ்சதுக்கு அப்புறமா பல மாசங்களுக்கு அப்புறம் யவனத்தினுடைய சாகச தளபதியான ஹிப்பாலஸ் வஞ்சி மாநகரத்துல வந்து இறங்குறான். ரொம்ப நாளா வைப்பூர் கோட்டையிலேயே இருந்தவன் அதுக்கப்புறமா ஓரிரு இடங்களுக்கு பயணம் போய் இப்போ வஞ்சிக்கு வந்திருக்கான். அவனோட இன்னும் 4 பேரும் வந்திருந்தாங்க. யார் யார் அப்படின்னா எபிரஸ், திரேஷியன், கால்பா, பிலிப் இவங்க எல்லாரும் ஹிப்பாலஸ் கூட வந்திருந்தாங்க. பெரிய வணிகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெஸ்பானியன் தலைமையில யவனத்துல இருந்து 6 நாவாய்கள்ல பாண்டிய நாட்டினுடைய இளவரசனினுடைய திருமணத்துக்காக புறப்பட்டு வந்தாங்க இந்த யவனர்கள். அந்த சமயம் மீனாள் அப்படின்னு யவனத்துல எழுதப்பட்ட யானை வடிவம் தாங்கிய நார் சதுர நாணயத்தோடையும் எண்ணற்ற பரிசு பொருளோடும் பாண்டிய நாட்டுல வந்து இறங்குனாங்க. இந்த பெரும் சிறப்பு தமிழ் நிலத்துல எந்த மன்னனுக்கும் தரப்படவே இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, யவன வணிகத்துல முதல் இடத்தை பிடிச்சது இந்த பாண்டிய நாட்டு முத்துக்கள். அதனாலதான் யவன பெருவணிகன் வெஸ்பானியனும் அரசு பிரதிநிதிகளும் துறைமுக பொறுப்பாளர்களும் இந்த திருமணத்துக்காக வந்திருந்தாங்க. அப்படி இவங்க வந்த 6 நாவாய்களும் இன்னைக்கு வைகை ஆற்றுல சாம்பலா கரைஞ்சிருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த பெரிய வணிகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெஸ்பானியனும் நெருப்புலேயே இறந்து போயிடுறான். வேதனைகளையும் இழப்புகளையும் தாங்கவே முடியல யாராலையும். கடக்க முடியாத துயரங்களை கடக்க வழியே இல்லாம நாட்கணக்குல குடிச்சான் ஹிப்பாலஸ். கம்பீரமிக்க தன்னுடைய நாவாய் எரிந்தபடியே மூழ்கிய காட்சிய அவனால இன்ன வரைக்கும் மறக்கவே முடியல. எல்லார் மாதிரியும் இது ஏதோ விபத்து அப்படின்னு தான் ஹிப்பாலஸ் நினைச்சான். ஆனா பல மாதங்களுக்கு அப்புறமா தான் செய்தி தெரிய வந்துச்சு, பறம்பு வீரர்கள் பற்ற வைத்த நெருப்பு தான் அப்படின்னு. இருந்தாலும் காரணம் அவனால புரிஞ்சுக்கவே முடியாததா இருந்துச்சு. சீரரசுகளான குடநாட்டுக்கும் குட்ட நாட்டுக்கும் பரம்போட பல வருஷமா பகை இருக்கு. பாண்டியர்களோட எந்த பகையுமே பரம்புக்கு இல்ல. அப்புறம் ஏன் பறம்பு வீரர்கள் இந்த கொடும் செயலை செய்யணும் அப்படின்னு அவனால புரிஞ்சுக்கவே முடியாததா இருந்துச்சு. காரணம் தெரியாம வைப்பூர் கோட்டையை விட்டு வெளியேறதில்ல அப்படின்ற முடிவோட காத்திருந்தான். செய்திகள் எல்லா முனைகள்ல இருந்தும் ஹிப்பாலஸுக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. கடலோடிகள், பெருவணிகர்கள், கடல்ல வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள், வைப்பூர் மக்கள், பாண்டிய அரண்மனை பணியாளர்கள், போர் வீரர்கள் அப்படின்னு எல்லாரும் ஆளுக்கு ஒரு உண்மைய ஹிப்பாலஸுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எல்லாத்தையும் சேகரிச்சபடியே இருந்த ஹிப்பாலஸ் கடைசியா கேள்விப்பட்டது தேவாங்கு பற்றிய செய்தியை தான். ஏன் அப்படின்னா இந்த ஹிப்பாலஸுக்கு அந்த தேவாங்கு விலங்கு வடக்கு நோக்கி அமரும் அப்படிங்கிற விஷயமே தெரியாம இருந்திருக்கு. கேள்விப்பட்ட நிமிஷத்திலிருந்து ஹிப்பாலஸுக்கு வியப்பு தாங்கவே முடியல. திசை உணர்த்தக்கூடிய ஒரு விலங்கு இந்த உலகத்துல இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லி ஆச்சரியப்பட்டான். ஏன் அப்படின்னா காலம் முழுவதும் கடல்லையே பயணப்படக்கூடிய ஒருத்தனுக்கு தேவாங்கு மாதிரி விலங்கு நம்ப முடியாத கற்பனையாகத்தானே இருக்கும். ஆனாலும் எல்லா வகையிலையும் அதை உறுதிப்படுத்திக்கிட்டான். குலசேகர பாண்டியன் அந்த விலங்கை கைப்பற்ற பரம்புக்கு திரையர்களை அனுப்பி வச்சதை அமைச்சர் மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டான். திரையர்களோடு பரம்பு வீரர்கள் வந்துதான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஏன் அப்படின்னா விடுதலையான திரையர் குடும்பங்களும் கப்பல்ல இருந்து தப்பிச்ச திரையர் குல வீரர்களும் பரம்புக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால எல்லாமே பாரியினுடைய செயல்தான் அப்படிங்கிறத குலசேகர பாண்டியன் உறுதி செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறது வரைக்கும் ஹிப்பாலஸுக்கு தெரிய வந்துச்சு. ஆனாலும் அந்த விலங்கை பார்க்காம அவனால நம்பவே முடியல. அந்த விலங்குகள் எல்லாம் பரம்பு வீரர்களால மீட்கப்பட்டதாகவும் மிஞ்சிய சில நெருப்புல எரிஞ்சதாகவும் சொன்னாங்க. ஒன்னு ரெண்டு தேவாங்காவது எஞ்சி இருக்காதா அப்படின்னு ஹிப்பாலஸ் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தான். ஆனா அவனுடைய முயற்சி வீண் போகவே இல்லை. ஏன் அப்படின்னா வைப்பூர் துறையில நெருப்பு பற்றுவதற்கு முன்னாடியே 2 களங்கள் நிறைய தேவாங்கு விலங்குகளை அனுப்பியிருக்காங்க. அப்படிப்பட்ட தேவாங்குகளை இரளி தீவுக்கும் தெங்கின் தீவுக்கும் அனுப்பியிருக்காங்க. சூழ்கடல் முதுவன் யாருக்கும் தெரியாதபடி நள்ளிரவுக்கு முன்னாடியே அந்த கலங்களை வெளியேற்றி இருக்கான் அப்படிங்கிறத ஹிப்பாலஸ் தெரிஞ்சிருக்கான். எப்படியாவது அந்த கலங்கள்ல இருக்கக்கூடிய தேவாங்குகளை பார்த்தரணும் அப்படின்னு ரொம்பவே முயற்சி செஞ்சிருக்கான். இந்த ஹிப்பாலஸ் வைப்பூர்ல இருந்து கொற்கைக்கு வந்து ஒரு சின்ன கப்பலை எடுத்துக்கிட்டு இரளி தீவுக்கு புறப்படுறான். அங்க போய் சூழ்கடல் முதுவனுக்கு நம்பகமான வணிக தோழனிடம் அதிகப்படியான விலையை பேசி தேவாங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சு அந்த தேவாங்க வாங்கிடுறான். அப்படிப்பட்ட அந்த தெய்வாங்கு விலங்க வாங்கின நிமிஷத்திலிருந்து இப்ப வரைக்கும் ஹிப்பாலஸால நம்பவே முடியல. கடலோட எல்லாவித ஆபத்துகளையும் நீக்கும் தேவதை இது அப்படின்னு தெய்வாங்க வர்ணிச்சான்.
இப்படி ஒரு விலங்கு இருக்கும் செய்தி யவனத்தை எட்டிருச்சு அப்படின்னா உலகெங்கும் இருக்கக்கூடிய கடல் வணிகர்கள் எல்லாருமே பாண்டிய நாட்டை முற்றுகையிட தொடங்கிடுவாங்க. மத்தவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த விலங்கை நாமே கைப்பற்ற வேண்டும் அப்படின்ற முடிவுக்கு ஹிப்பாலஸ் வரான். இரளித்தீவிலிருந்து திரும்பவும் கொற்கைக்கு திரும்பிய ஹிப்பாலஸ் நேரா மதுரைக்கு போறான். அப்படி போய் குலசேகர பாண்டியனை பார்த்து பேசிட்டு தான் இப்போ வஞ்சி மாநகருக்கு வந்திருக்கான். ஹிப்பாலஸினுடைய வருகை உதியஞ்சேரலுக்கு தெரிவிக்கப்பட்டுச்சு. யவனத்தினுடைய பெருமை மிகு வணிகர்களும் கடல் பயண சாகச தளபதிகளும் வந்திருக்கிறது உதியஞ்சேரலுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு. உதியஞ்சேரலோட உற்சாகத்துக்கு இப்ப கூடுதல் முக்கியத்துவம் இருந்துச்சு. வணிக போட்டியில சேரனினுடைய மிளகை விட பாண்டியனினுடைய முத்துக்கு விலை அதிகமா இருந்துச்சு. அதனாலதான் யவன வணிகர்களின் முதல் மரியாதை பாண்டியனை நோக்கியே கடந்த சில ஆண்டுகளா இருக்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் பாண்டிய இளவரசனினுடைய மணவிழாவுக்கு யவனத்திலிருந்து சிறப்பு ஏற்பாட்டோட பல பேரும் வந்திருந்தாங்க. ஆனா வைப்பூர்ல எரிஞ்ச தீயால யவன வணிகர்களுக்கு பேரிழப்பு தான் ஏற்பட்டுச்சு. பாண்டியனினுடைய நற்பெயர்ல அழிக்க முடியாத கரும்புகை படிஞ்சிருந்தது. இப்ப வைப்பூர்ல ஏற்பட்ட இழப்புல இருந்து எந்த ஒரு வணிகனும் எளிதில மீண்டு விடவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். பாண்டியனால ஏற்பட்ட கசப்பையும் கண்ணீரையும் கடலோடிகளால அவ்வளவு சீக்கிரம் மறந்து விடவும் முடியாது, கடந்து விடவும் முடியாது. நெருப்பினுடைய சூட்டை கடல் மறக்க நீண்ட காலமாகும். அதுவரை வஞ்சி நகரை வணிகத்தினுடைய தலைவாசலா இருக்கும் அப்படிங்கிறத அன்னைக்கே கணிச்சிருந்தார் உதியஞ்சேரல். இப்படி வைப்பூர்ல பற்றிய நெருப்பு பாண்டிய பேரரசுக்கு ஒரு பெரிய கலக்கத்தை உருவாக்கி இருந்துச்சு. அதனால யவன வணிகர்கள் ரொம்பவே கோபமோட இருந்ததும் உண்மைதான். ஆனா இரளி தீவுக்கு போய் தேவாங்க ஹிப்பாலஸ் நேர்ல பார்த்ததுக்கு அப்புறமா நிலைமை எல்லாமே தலைகீழா மாறி இருந்துச்சு. அதனாலதான் ஹிப்பாலஸ் திரும்பவும் கொற்கைக்கு போனான். மதுரைக்கு போய் குலசேகர பாண்டியனை பார்த்துட்டு வந்தான். ஒரு பெரிய குற்றச்சாட்டை பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் ஹிப்பாலஸ் திரும்பி வரானோ அப்படின்னு பாண்டிய பேரரசரான குலசேகர பாண்டியன் ரொம்பவே பயந்திருந்தாரு. ஆனா ஹிப்பாலஸ் தங்களை கண்டு நன்றி சொல்லவே வந்தேன் அப்படின்னு சொன்னதும் பேரரசருக்கு ஒண்ணுமே புரியல. காலம் முழுவதும் கடலிலேயே வாழ்க்கையை கழிக்கும் கடல் மனிதன் நான். திசையறியக்கூடிய ஆற்றல் கொண்ட விலங்கு ஒண்ணு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்காகவே உங்களை பார்த்து நன்றி சொல்லலாம்னு வந்தேன். பாண்டிய நாட்டு வானியல் அறிஞர்களின் ஆற்றல் பத்தி நிறையவே நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னோட நாட்டின் மூத்த அறிஞர்கள் பாண்டியர்களை பத்தி என்னென்னமோ குறிப்புகளை எழுதி வச்சிருக்காங்க. நாட்டை 365 பாகங்களா பிரிச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாகத்துல குடியிருப்பவர்கள் அரசுக்கு திரை கட்ட வேண்டும் அப்படிங்கிற விதி செஞ்சவங்க பாண்டியர்கள். பல தலைமுறைக்கு முன்னாடியே ஆண்ட நாட்கணக்குல துல்லியமா பகுத்து அதை நிர்வாகத்தோட இணைத்த அறிவு பாண்டியர்களுடையது அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. உங்களோட வானியல் ஆற்றலை நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா திசை காட்டக்கூடிய விலங்கு ஒண்ணு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட உங்களின் பேரறிவுக்கு எங்களோட மரியாதையை செலுத்துறோம்.
நீங்கள் கண்டுபிடிச்ச மகத்தான ஒண்ணு கடல் இருக்கும் வரை இந்த கண்டுபிடிப்புகளுக்காக பாண்டிய பேரரசின் புகழ இந்த உலகமே பாடும் அப்படின்னு சொல்லி ஹிப்பாலஸ் சொல்றான். ரொம்பவே அவமான உணர்வால துவண்டு போயிருந்த குலசேகர பாண்டியனுக்கு திரும்பவும் புத்துணர்வு ஊட்டுவதா இருந்துச்சு இந்த ஹிப்பாலஸினுடைய பேச்சு. பறம்பின் மீதான பழிவாங்கும் உணர்வு கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருந்த நேரத்துல அதுக்கு இன்னொரு பரிமாணத்தை அவன் கொடுத்தான். ரொம்ப வருஷமாவே தமிழ் நிலத்துக்கும் யவனத்துக்கும் இடையில கடல் வணிகம் நடந்துகிட்டு தான் இருக்கு. நுரை தள்ளக்கூடிய கரைவழி பயணமா இரு நிலத்து கடலோடிகளும் பல தலைமுறைகளா கழிந்து விட்டனர். இந்த இரண்டு நாகரிகங்களும் எவ்வளவோ விஷயங்களை பரிமாறி இருக்காங்க. ஆனா இந்த ரெண்டு நிலப்பரப்புகள்ல இருக்கவங்களும் பார்த்து ரொம்பவே வியக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த தேவாங்கு இருந்துச்சு. சாகச தளபதி அப்படின்னு உலகெல்லாம் பெயர் பெற்ற இந்த ஹிப்பாலஸ் தன்னுடைய மிகப்பெரிய நாவா எறிந்த சோகத்தை கடந்து கண்டுபிடிக்கப்பட்ட தேவாங்குக்காக நம்மளை வணங்கி நிக்கிறான் அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்னு குலசேகர பாண்டியனுக்கு தோணுது. ஹிப்பாலஸும் குலசேகர பாண்டியனும் அடுத்து நடக்க வேண்டிய விஷயத்தை பத்தி நிறையவே பேசினாங்க. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்போ உதியஞ்சேரலை பார்க்க வந்திருக்கான். ஹிப்பாலஸ் வந்ததும் பரம்பின் மீதான உதியஞ்சேரலின் போர் திட்டங்களை பத்தி தான் பேசினான். ஹிப்பாலஸ் கூட அவனுடைய நண்பர்களான எபிரஸ், திரேஷியனும் கூட வந்திருந்தாங்க. அந்த சமயத்துல குடநாட்டு அமைச்சன் கோளூர் சாத்தன் கொல்லிக்காட்டு விதைய வாங்கிட்டு வரதா சொல்லி பரம்புக்கு போய் பாரிக்கிட்ட வணிகம் பேசினதையும் கை துண்டிக்கப்பட்டதையும் அவர் எடுத்து சொல்றாரு. அப்படிப்பட்ட குடநாட்டினர் இப்போ உதியஞ்சேரலோட இணைந்து பரம்புக்கு எதிராக போர் தொடுக்கும் முயற்சியில இருக்கிறத பத்தியும் ஹிப்பாலஸ் கிட்ட சொல்றாங்க. யவனர்கள் இங்கு நிகழக்கூடிய எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறது உதியஞ்சேரலுக்கு வியப்பளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்ல. பல தலைமுறைகளா செழித்தோங்கி இருக்கக்கூடிய இந்த வணிகம் அரசியலுக்குள்ள ஆழமான வேர்களை செலுத்தி இருக்கும் அப்படிங்கிறதையும் உதியஞ்சேரல் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கான். ஆனா பாரியை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கிறது இந்த குட்டநாடுதான். உதியஞ்சேரலினுடைய தந்தையான செம்மாஞ்சேரலை கொன்றளித்தவர் பாரி. அதுக்கு பல காலத்துக்கு முன்னாடியே பகை தொடங்கி இருந்துச்சு. உதியஞ்சேரல் பட்டமேற்ற பிறகு பல்வேறு முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரான். குடநாட்டுக்காரங்க ஏன் பாரி மீது போர் தொடுக்க ஆயத்தமாகறாங்க அப்படின்னா, கொல்லிக்காட்டு விதைய கேட்டதும் கையை வெட்டி அனுப்புனதும் அந்த பகை அவங்களுக்கு கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதே சமயம் உதியஞ்சேரனினுடைய பகை ஏன் கொழுந்து விட்டு எரிகிறது அப்படின்னா, செம்மாஞ்சேரலை கொன்றளித்தவர் தான் பாரி. அதனாலதான் உதியஞ்சேரல் பாரி மீது போர் தொடுக்க வேண்டும் அப்படின்னு ரொம்பவே கோபத்தோட இருந்தாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே பகை தொடங்கி இருந்துச்சு. உதியஞ்சேரல் பட்டமேற்ற பிறகு பல்வேறு முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரான்.
இவங்க ரெண்டு பேருக்குமே சில முரண்கள் இருந்துச்சு. ஆனா இப்பொழுது இரண்டு பேருக்குமே பொதுவான எதிரி பாரி என்று ஆன பிறகு இருவரும் ஒன்றிணைந்து பாரியை வீழ்த்துவதற்கு எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டிருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழல் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு உதியஞ்சேரல் நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் வைப்பூரின் மீதான பாரியின் தாக்குதல் நடந்திருக்கு. இப்படி இருவரும் ஒன்றிணைந்தது உதியஞ்சேரலுக்கு இன்னும் அதிக பலத்தை கொடுத்துள்ளது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் வைப்பூரின் மீது பரம்பு வீரர்களும் திரையர் வீரர்களும் போர் தொடுத்திருக்காங்க. எதிரிகளின் எண்ணிக்கைய பாரி போதுமான அளவுக்கு அதிகப்படுத்தி இருந்தார். இதைவிட நல்ல காலம் இனி கிடைக்காது அப்படின்னு உதியஞ்சேரல் நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் ஹிப்பாலஸ் வந்திருந்தான். பேரியாற்றங்கரையின் நெடுவுயர் மன்றத்துல நடந்தபடியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி பாரிய எப்படியெல்லாம் வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி ஹிப்பாலஸும் உதியஞ்சேரலும் குடநாட்டு அமைச்சரும் ரொம்பவே தீவிரமா சிந்திச்சுட்டு இருந்தாங்க. வைகையினுடைய தென்கரை படித்துறையில இருந்த நிலை மாடத்துல தனிச்சிருந்தாரு குலசேகர பாண்டியன். பொழுது சாயங்காலமாகி இருந்துச்சு. ஆத்தங்கரையோரம் கூடு திரும்பக்கூடிய பறவைகளின் கீச்சொலி கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. வைகை சீற்றம் இல்லாம ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா குலசேகர பாண்டியனினுடைய எண்ண ஓட்டம் அப்படி கிடையாது. அது ரொம்ப நாளாவே கட்டுக்கடங்காமல் இருந்துச்சு. நீண்ட நெடும் அரசியல் அனுபவம் அவருடைய எண்ணங்களை வழி நடத்த முடியாம திணறிச்சு. அவர் கொஞ்ச நேரம் நடக்கிறதும் திரும்ப உட்கார்றதும் உட்கார்ந்த உடனே எழுந்து நடப்பதுமா ரொம்ப குழப்பமாவே இருந்தாரு. தூரத்துல காவல் வீரர்கள் நின்னுட்டு இருந்தாங்க. அவங்கள கடந்தே முசுகுந்தரும் மத்தவங்களும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. யாருமே நெருங்க முடியாத அளவுக்கு கோபத்தோட இருந்தாரு பேரரசர். ஓடக்கூடிய வைகை மூழ்கக்கூடிய கலங்களை கண்களுக்கு காட்டி காட்டி மறைச்சுக்கிட்டு இருந்துச்சு. அவர் தனிமையில சிந்திக்கவும் ஓய்வெடுக்கவும் எவ்வளவோ இடங்கள் இருக்கு. ஆனா ஆற்றங்கரை மண்டபத்துக்கு போனா வைப்பூரினுடைய நினைவே மீண்டும் மீண்டும் வரும். அதனால அதை தவிர்க்கலாம் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லி பார்த்தாங்க. ஆனா பேரரசர் வேற எங்கேயுமே போகாம தொடர்ந்து அங்கேயே தான் இருந்திருக்காரு. அதற்கு காரணமும் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இந்த பாரியினுடைய புகழ் நிலமெல்லாம் பரவி இருந்துச்சு. அது அந்த நாட்டை ஆள்வோருக்கு இயல்பாக பொறாமையை உருவாக்கி இருந்துச்சு. இடைவிடாது பாடி தெரியக்கூடிய பாணர்கள் தங்களோட குரல் நாளங்கள் வழியெடுக்கிற வரைக்கும் பாரிய பத்தியே தான் பாடினாங்க. சொற்களுக்குள்ள உருளக்கூடிய பாரியின் நினைவு குரல் நாளங்களுக்கு இதம் தரதா இருக்கு அப்படின்னு பாணர் குலமே நினைச்சது. தோல்ல இருக்கக்கூடிய பறைய நெருப்புல சூடேத்தி ஒலி எழுப்பும் பக்குவத்துக்கு கொண்டு வர்றது போல பாடி கலைத்த குரல் நாளங்களை திரும்பவும் பாடக்கூடிய பக்குவத்துக்கு கொண்டு வர்றதுக்கு பாரிய பத்திய பாடல்கள் உதவி செய்யறதா பேசினாங்க. பாரிய பத்தி பாணர்களின் பேச்சும் பாட்டும் இசையும் கூத்தும் வேந்தர்களுடைய ஆழ் மனசுல வெறுப்பை இடைவிடாது உமிழ்ந்துகிட்டே இருந்துச்சு. அப்படிப்பட்ட பாரியினுடைய புகழ பழுக்க காய்ச்சி வேந்தர்களோட அடிநெஞ்சுல இடைவிடாம பாடல் மூலமா ஊத்திக்கிட்டே இருந்தாங்க. அது எல்லா வகையிலையும் வஞ்சத்தை உருவாக்கிக்கிட்டே இருந்துச்சு.
பாரியின் மீது வெறுப்பும் பொறாமையும் குலசேகர பாண்டியனுக்கு எப்பவுமே இருந்துச்சு. ஆனாலும் தேவாங்குக்காக போர் தொடுக்கணும் அப்படின்னு கருங்கைவாணனும் பொதியவர்ப்பனும் சொன்ன போதும் அவர் ஏத்துக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த பொறாமையும் வெறுப்பும் மனித மனச குறைஞ்ச அளவுதான் இயக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. பகை மட்டும்தான் அளவற்ற வெறி கொண்டு மனசை இயக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. பாண்டிய நாட்டுக்கு பறம்பின் மீது பகை உருவாகவே இல்லை. அதனாலதான் குலசேகர பாண்டியன் போர் தொடுக்கக்கூடிய திட்டத்துக்கு ஒப்புதல் கூட கொடுக்கல. பெரும் மலைத்தொடருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நாட்டை கைப்பற்ற வளமிக்க போர்ப்படை மட்டும் போதாது, அதை வழி நடத்துறவங்களுக்கு ஆறா பகையும் இருக்கணும். அதுதான் அவங்கள சினம் குறையாம இயக்கிக்கிட்டே இருக்கும். பகை அப்படிங்கிறது ஒவ்வொரு நிமிஷமும் ஊறி பெருகக்கூடியது. வெறும் பொறாமையும் நெருப்பும் சீக்கிரமா அணைஞ்சிரும். பகை மட்டும்தான் உருவாக்கியவனால கூட அணைக்க முடியாத பெரும் நெருப்பு. இப்போ பாண்டிய நாட்டுக்கு பறம்பின் மீது தீராத பகை உருவாகி இருந்துச்சு. நகரக்கூடிய நதி நீரை ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்த வண்ணம் அந்த பகையை கொழுந்து விட்டெழ செய்துகிட்டு இருந்தாரு குலசேகர பாண்டியன். பேரியாற்றங்கரையினுடைய நெடுவுயர் மன்றத்துல நின்றபடியே உதியஞ்சேரலும் ஹிப்பாலசும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. குலசேகர பாண்டியன் பறம்புக்கு எதிராக போர் திட்டங்களை தொடங்கி விட்டதாக ஹிப்பாலஸ் சொன்னப்போ உதியஞ்சேரல் அதை பெருசா பொருட்படுத்தவே இல்லை. பேரியாற்றின் கரையில கண்களை அங்குமிங்குமா ஓட விட்டவாறு உதியஞ்சேரல் சொன்னாரு, பகைமை கொண்டு இயங்குபவன் விரைவில் வலிமை இழப்பான். பகை சினத்தை மட்டுமே வளர்த்தெடுக்கும். போருக்கு தேவை சினம் கிடையாது. ஆனா இதை தவிர மத்த எல்லாத்தையும் பகை பின்னுக்கு தள்ளிரும். அதனால பாண்டியன் இப்ப எடுக்கக்கூடிய முடிவால பறம்புக்கு எந்த ஆபத்தும் வரப்போறதில்ல. உதியஞ்சேரலினுடைய உரைய கேட்டு அதிர்ச்சியா நின்னா ஹிப்பாலஸ். பறந்து வந்த மீன் கொத்தி ஒண்ணு சட்டுன்னு மீனை கொத்தி தூக்கியதை பார்த்தபடியே உதியஞ்சேரல் சொன்னா, தேவாங்கினுடைய ஆற்றலை கண்டுபிடிச்சது பாண்டியனினுடைய அறிவு கூர்மையை காட்டுது. ஆனா அதை பிடிச்சிட்டு வர்றதுக்கு திரையர்களை அனுப்புனது மலை மக்களை பத்திய அறிவற்றத்தனத்தை தான் காட்டுது. இதெல்லாம் கேட்டுட்டு ஹிப்பாலஸுக்கு ஒண்ணுமே புரியல. நாம இந்த இடத்துக்கு வந்து 2 பொழுதாகுது. அந்த மீன் கொத்தி ரொம்ப நேரமா நாணல்ல உட்கார்ந்து இருந்துச்சு. அப்புறமா அந்த மரக்கிளையில போய் உட்கார்ந்துச்சு. காத்துல வட்டமிட்டுட்டே இருந்துச்சு. ஏதோ ஒரு நிமிஷத்துக்காக அது காத்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த நிமிஷம் வந்ததும் பாஞ்சு இறங்கி அம்பு போல காத்து கிழிச்சு கண்ணுமைக்கும் நேரத்துல மீனை கவ்வி தூக்கிட்டு போச்சு. நீருக்குள்ள இருக்கக்கூடிய மீனை நீரை விட்டு வெளியில இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் வேட்டையாடுறத போல சவால் நிறைஞ்சது வேற எதுவுமே இல்ல. நீரோட மேற்பரப்புல நீந்திட்டு இருக்கிற மீன் மீன் கொத்தியின் அழகை தாண்டிய ஆழத்துக்கு போறதுக்கு முன்னாடி காற்று கிழிச்சு கீழே இறங்கணும். அப்படின்னா எவ்வளவு துண்ணியமான கணிப்பு தேவை. பார்வையினுடைய கூர்மை, சிறகு அசைக்கக்கூடிய வேகம், கொத்தி தூக்கக்கூடிய அழகின் துடிப்பு எல்லாமே ஒருங்கிணையணும். எந்த காத்திருப்பும் ஆயத்தமும் இல்லாம அவ்வளவு வேகமா காட்டுக்குள்ள இறங்க முடிவெடுத்தான் பாண்டியன். அதுதான் அவனுடைய அறியாமை அப்படின்னு உதியஞ்சேரல் சொல்றாரு.
வயசுல ரொம்ப மூத்தவரான பேரரசர் குலசேகர பாண்டியனினுடைய அரசியல் நடவடிக்கைய வெறும் வார்த்தைகளால இடிச்சு தள்ளுனா இந்த சேர நாட்டினுடைய அரசனான உதியஞ்சேரல். ஹிப்பாலசுக்கு என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. பறம்பின் மீது போர் தொடுப்பது அப்படின்னு நான் முடிவெடுத்து 10 வருஷத்துக்கு மேலாயிருச்சு. ஆனா இன்னும் நாணலின் மீது உட்கார்ந்தும் கொப்பில் அமர்ந்தும் காத்துல பறந்தபடியும் தான் இருக்கேன். நீரை நோக்கி பாயக்கூடிய நேரம் இன்னும் எனக்கு கை கூடல அப்படின்னு சொல்லும் போது உதியஞ்சேரலினுடைய கண்கள் சிவந்திருந்துச்சு. அந்த நிமிஷம் வரைக்கும் நான் காத்திருப்பேன். சீவப்பட்ட என் தந்தையின் தலைக்கு ஈடாக பாரியின் தலையை மண்ணில் சாய்ப்பேன் அப்படின்னு சொன்னபோது ஹிப்பாலசையே உலுக்கி இருந்துச்சு. குடநாடும் நீங்களும் பரம்புக்கு எதிராக போர் புரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒருங்கிணைந்த திட்டத்தை உருவாக்கி இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி நீங்களும் பாண்டியரோட இணைந்து இந்த திட்டத்தை முன்னெடுக்கலாம் இல்லையா? அதுக்கான தேவையும் இல்லை, அதனால் எந்த பலனும் நேரப்போவதில்லை. ஏன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? எங்களை விட 3 மடங்கு பெரும்படை பாண்டியர்கள் கிட்ட இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா பாண்டிய நாட்டோட நிலவியல் அமைப்பு, பச்சை மலை தொடரோட தன்மை இதெல்லாம் வச்சு பார்த்தா கீழ் திசையிலிருந்து பரம்பை எதுவுமே செய்ய முடியாது. காரமலையை கூட அவங்களால தாண்ட முடியாது. மேலேறக்கூடிய பாண்டியர் படைய அழித்தொழிக்க பாரிக்கு ரொம்ப நேரம் ஆகாது. பேரரசின் படைய அவ்வளவு எளிதில் அழித்து விட முடியும் அப்படின்னு சொல்றீங்க? பரம்போட ஆற்றல் என்ன அப்படிங்கிறத 10ல 1 பங்கு கூட பாண்டியர்களால உணர முடியாது. அதனாலதான் அறிவீனமான செயல்களை செஞ்சு தொலைக்கிறாங்க. உதியஞ்சேரலோட கோபத்துக்கான காரணத்தை ஹிப்பாலசால புரிஞ்சுக்கவே முடியல. அப்ப உதியஞ்சேரல் சொன்னாரு, குடநாடும் குட்டநாடும் பச்சை மலை தொடரோட பெருங்காட்டுல ஒரு பகுதியா தான் இருக்கும். எங்களாலேயே அவனோட ஆற்றலை இன்னைக்கு வரைக்கும் அளவிட முடியல. அப்படிப்பட்ட ஆற்றலோட இருக்கிறான் பாரி. அப்படி இருக்கும்போது எங்கேயோ இருந்த திரையர்களையும் அவங்களோட சேர்த்து விடக்கூடிய மூடத்தனத்தை பார்த்து கோபப்படாம என்ன செய்யறது? உதியஞ்சேரலோட சினத்துக்கான காரணத்தை இப்பதான் ஹிப்பாலசால புரிஞ்சுக்க முடிஞ்சது. இதுவரைக்கும் பாரியினோட புகழை மட்டுமே பாடிக்கிட்டு இருந்த பாணர்கள் இப்போ வேந்தர்களை மீறிய வீரம் கொண்டவன் பாரி அப்படின்னு பாட ஆரம்பிச்சுட்டாங்க. வேளிர்களை வேந்தர்களுக்கு இணையா சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கெல்லாம் தலை மாமச்சு கொடுத்துட்டான் இந்த பாண்டியன் அப்படின்னு உதியஞ்சேரல் சொல்றாரு. உதியஞ்சேரல் அடுக்கடுக்கா முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை கேட்டபடியே நின்னுக்கிட்டு இருந்தா ஹிப்பாலஸ். அடுத்து என்ன சொல்லணும் அப்படிங்கிறது கூட ஹிப்பாலஸுக்கு தெரியல. பேரியாற்ற பார்த்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்த உதியஞ்சேரலோட முகத்துல கொஞ்சம் மாறுபட்ட தன்மை வெளிப்பட்டுச்சு. அப்ப சொன்னாரு, நடந்தது எல்லாத்தையும் நினைச்சு பார்க்கும்போது பாண்டியன் செஞ்சது எல்லாமே பிழைதான். ஆனா பரம்போட வீரர்கள் செய்த பிழையும் ஒண்ணு இருக்கு. அதத்தான் முக்கியமா நாம கவனிக்கணும். இவ்வளவு நேரம் நிகழ்ந்த உரையாடல்ல மிக முக்கியமான ஒன்ன பத்தி இப்ப உதியஞ்சேரல் பேசுறதா ஹிப்பாலசுக்கு தோணுச்சு. என்ன அது? இளமாறனை வெட்டி வீசியது. ஹிப்பாலசுக்கு வியப்பு தாங்கவே முடியல.
மையூர்கிழாரோட மகன் இளமாறனினுடைய தலையை வெட்டி வீழ்த்தியதன் மூலமா வெங்கல் நாட்டோட பகையை தேடிக்கிட்டாங்க. எந்த காரணம் கொண்டும் பறம்புக்கு தீங்கு செய்ய மாட்டோம் அப்படின்னு உறுதியோட இருந்த குலம்தான் அது. ஆனா இன்னைக்கு வெங்கல் நாட்டு தலைவர் மையூர்கிழார் தன்னோட மகனின் சாவுக்கு பழி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி சூளுரைச்சிருக்காரு. வெங்கல் நாட்டினுடைய பல ஊர்கள் பச்சை மலை தொடர்ல தான் இருக்கு. பறம்பினுடைய ஊர்கள் பலவற்றோடு அந்த மக்களுக்கு நல்ல உறவும் இருக்கு. இது எங்களுக்கு கிடைக்காத வாய்ப்பு தான். ஹிப்பாலசினுடைய கண்கள் அசைவற்று உதியஞ்சேரலையே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ உதியஞ்சேரல் இறுதியா சொன்னாரு, குலசேகர பாண்டியன் சரியாக திட்டமிடுபவனாக இருந்தால் பாரியின் முடிவை தீர்மானிப்பவனாக மையூர்கிழாரை மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சேரனின் அவையிலிருந்து நான் Manonmani Murugesan.